ஒரு 300 ஃப்ரீ சீட் தராரு. அதனால் படித்த பிள்ளைங்க இன்றைக்கி தொண்டை போடலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கும் இருக்காங்க இந்த மாதிரி. அவங்க உண்மையாலுமே அவரோட சொந்த நிதியிலேருந்து பண்ணியிருக்காரு.
இப்போ இங்க கரண்ட்ல வந்து பாரிவேந்தர் எம்பியா இருக்கிறாரு.
ஆமாம்.
திரும்ப அவர் தான் போட்டியிடுறாரு. இந்த வரதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு?
அது சொல்ல முடியாது. போன தடவை ஒரு அலைன்ஸ் வேறு மாதிரி இருந்தார். இந்த தடவை அலைன்ஸு வேறு அலைன்ஸில் நிற்கிறாரு.
தாமரை சின்னத்துல நிக்கிறாரு.
ஆமாம்.
ஒரு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
அவரோட வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். நிறைய பண்ணியிருக்காரு, நல்லது நிறைய பண்ணியிருக்காரு.
கோயிலுக்காக இருக்கட்டும், பசங்களுக்காக இருக்கட்டும், ஒரு கல்வி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். எது வேணாலும் செய்யலாம், ஆனால் கல்வி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம்.
1200 பிள்ளைகளை வந்து இன்றைக்கி வந்து அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கு. அதில் எந்த ஒரு மறுபடியும் இவர் தான் வரணும், கண்டிப்பாக இவர் தான் வரணும், இவர் தான் வராரு.
என்னுடைய பையன் சென்னை எஸ்ஆர்எம்ல தான் படிக்கிறாங்க. இப்போ 3 வருஷம் ஃப்ரீ கோர்ஸு தான் படித்தாங்க. இப்போ மேற்கொண்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 3 வருஷம் படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து அவன் கோல்டு மெடல் வாங்குற அளவுக்கு கோல்டு மெடல் வாங்கினான். அப்போ தான் அந்த காலேஜுக்கு போனேன். இவ்வளோ பெரிய காலேஜில் ஃப்ரீ சீட்டு கொடுத்து நல்லா படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கும் போது ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைஞ்சேன். அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நிறைய பயன் கிடைக்கும் அவருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக. எங்களால் முடிந்த வரை ஒரு 500 600 ஓட்டு கூட எங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு.
ரெண்டும் பாலவேந்தருக்கும் அதுக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும். ரெண்டு பேருமே இப்போ நிற்கிற நேரு அமைச்சருங்கிறதால அவரும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் ஏற்கனவே செஞ்சதால் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு
இப்போ இங்க வந்து கரண்ட்ல வந்து பாரிவேந்தர் ஏற்கனவே எம்பியா இருந்திருக்காரு.
சரிண்ணா.
திரும்பவும் எலெக்ஷன் நிக்கிறாரு.
சரிண்ணா.
அதே போட்டி.
இல்லை, நான் அதாவது வந்து ஏற்கனவே இருந்தார். ஸோ நிறைய செஞ்சுருக்காரு. அதாவது வந்து இந்த வரல ஒரு 5 வருஷத்தில் வந்து 1200 பிள்ளைகளை வந்து வெளியே, அதாவது வந்து ரொம்ப இல்லாதவங்களும் இருக்கவங்களும் படித்தாங்க, இல்லாதவங்களும் படித்தாங்க. 1200 பிள்ளைகளை வந்து இன்றைக்கி வந்து அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்குது. அதில் எந்த ஒரு மறுபடியும் இவர் தான் வரணும், கண்டிப்பாக இவர் தான் வரணும், இவர் தான் வராரு. அதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. இன்னொரு 1500 பிள்ளைகள் மறுபடியும் வந்து படிக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தல் அறிக்கையை வந்து மறுபடியும் 1500 பிள்ளைங்க, இன்னொரு பிள்ளைங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்து
வந்து வேந்தர் எம்பி, இப்போ எத்தனையோ எம்பி இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே காலேஜ் இருக்குது. யாரும் ஒருத்தர் கூட ஒரு சீட்டு ஃப்ரீயாக ஒரு கல்வின்றதை பண்ண கிடையாது. ஒரு 300 ஃப்ரீ சீட் தராரு. அதனால் படித்த பிள்ளைங்க இன்றைக்கி தொண்டை போடலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கும் இருக்காங்க இது மாதிரி. அவங்க உண்மையாலுமே அவரோட சொந்த நிதியிலேருந்து பண்ணியிருக்காரு.
கொரோனா ஆகட்டும், மற்ற என்னென்ன பிரச்சனை வந்ததோ வந்தப்போ எல்லாமே, அதாவது அவருக்கு வர எம்பி ஃபண்டு இல்லாமல் அவரோட சொந்த நிதியிலேருந்து பண்ணியிருக்காரு. வேறு எந்த யாரும் பண்ணது கிடையாது, பண்ணது கிடையாது. அவங்க அவங்க தனக்கு சொல்லிட்டு தான் பார்ப்பாங்க. ஆனால் இவர் மட்டும் தன்னோட நிதியிலேருந்து இறங்கி பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் 100% இவருக்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
அவரோட வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். நிறைய பண்ணியிருக்காரு, நல்லது நிறையா பண்ணியிருக்காரு. பசங்களை நிறைய பேர் படிக்க வச்சுருக்காங்க. இன்ன வரலும் ஒருத்தரும் படிக்க வச்சதா தெரியலை. எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்க. யாரும் ஒருத்தருக்கு வந்து படிக்க வைக்கிறது பெரிய விஷயம். அவர் இங்கே மட்டும் இல்லை, பக்கத்து ஊர் பெரம்பலூர் மாவட்டம் ஃபுல்லாக படிக்க வச்சுருக்காரு. கண்டிப்பாக அவர் தான் வருவார் இந்த தடவை. நாங்கள் கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
எங்கள் ஊரில் வந்து பெரும்பாலும் எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. ஆனால் செய்கிறதுல வந்துட்டு இவர் வந்து செஞ்சுருக்காரு. கோயிலுக்காக இருக்கட்டும், பசங்களுக்காக இருக்கட்டும், ஒரு கல்வி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். எது வேணாலும் செய்யலாம், ஆனால் கல்வி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். எங்கள் ஊரில் வந்துட்டு நிறையா பேர் அரசியல்வாதிங்க கொஞ்சம் மேலே இடத்துலலாம் இருக்காங்க. ஒன்றியமாக இருக்கிறாங்க, தலைவர், கவுன்சிலர் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் யாரும் அந்த இது செஞ்சது கிடையாது. அதுக்கான ஒரு சப்போர்ட்டு எதுவும் பண்ணதில்லை. ஆனால் இவர் பரவாயில்ல, நிறையா பேர் இப்போ பசங்க வந்து படிச்சுட்டு, ஒரு பையன் வந்து முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகக்கூடிய இதுலேயும் இருக்காப்புல. அதனால் நிறையா செஞ்சுருக்காப்புல. ஆனால் எங்கள் சப்போர்ட் வந்து அவருக்கு தாங்க பிரகாசமாக. எங்கள் ஊரில் வந்து
இல்ல போன முறை வந்து திமுக உதயசூரியன், இந்த முறை தாமரை
இருந்தால் இருக்கலாம், ஆனால் நிற்கிறது அவர் தானுங்களே. அது வந்து போன டைம் சப்போர்ட்டுக்கு அவங்க கூட இருந்திருக்கலாம், இந்த டைம் சப்போர்ட் பிஜேபி கூட இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நிற்கிறது அவர் தானே, அதனால் சப்போர்ட் வந்து அவருக்கு தாங்க.
பாரிவேந்தர் தான்.
பாரிவேந்தருக்கு தான். நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே அவரை தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ஊர்லன்னு இல்லை, பாலியூராக இருக்கட்டும், வேப்பந்தல்லியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க பசங்க. வந்து இன்றைக்கி வந்து ஒரு பசங்களுக்கு வந்து ஒரு கல்வி கொடுக்கணுன்னா பெரிய விஷயம். அதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாருங்கக்குள்ளே வந்து எங்கள் ஏரியாவில் வந்து அவருக்கு தாங்க. நான் எங்கள் ஊருன்னு மட்டும் இல்லை, பாலியூர், வேப்பந்தட்டை, சுற்று வட்டாரம் எல்லாருமே அவருக்கு தாங்க போடுவாங்க.
அவர் வந்து காலேஜுக்கு ஃப்ரீ சீட்டு கொடுக்கிறாரு. முக்கியமாக மேக்ஸிமம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்குலேருந்து அவருக்கு கொஞ்சம் நல்ல வேக்கன்சி அதிகமாக இருக்குது. அதனால அவருக்கு தான் ஓட்டு.
ஒரு 30 லட்சம் வரல வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. இதை விட பெரிய அரசியல்வாதம் வந்து எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்க. இவர் வந்து சாப்பிட்றதுக்காக வரல, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்காரு. மக்கள் புரிஞ்சு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஜெயிப்பார்.
அவர் ஜெயித்ததுனால நிறைய ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு உதவி செஞ்சார். ஏழை தாய்மார்களுக்கு பிரசவ உதவி, ஹாஸ்பிட்டலில் இலவசமாக மருத்துவ உதவி நிறைய செஞ்சுருக்கிறாரு. இந்த பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரையிலும் எவ்வளவு குடும்பம் அவரால் பயன்பெற்றிருக்காங்க.
அது சொல்ல முடியாது. போன தடவை ஒரு அலைன்ஸ் வேறு மாதிரி இருந்தார். இந்த தடவை அலைன்ஸு வேறு அலைன்ஸில் நிற்கிறாரு. போன தடவை நானே அவருக்கு போட்டேன். இந்த தடவை நான் போடுவாங்கிறத நான் சந்த யோசனை பண்ணுறோம். ஏன்னா போன தடவை அவர் போய் சூரியன் நின்றுவிட்டு இப்போ போய் அவர் ஒரு நாள் ஒரு பேட்டியில் கூட சொல்கிறாருன்னு பார்த்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டாலின் சொல்கிற மாதிரி இவங்க வந்து டிஎம்கே விட அதிமுக கொஞ்சம் ஸ்மூத்தாக போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு இவரே சர்டிஃபிகேட் பண்ணுறார் அதிமுகவுக்கு. இவர் போன தடவை யார் கூட ஜெயிச்சாரோ அவங்கள கொஞ்சம் ஹார்டாக பேசுகிறாரு. அதனால் என்னுடைய ஒரு அபிப்பிராயம், அது வந்து டக்குன்னு ஒரு 5 வருஷம் தானே, இன்னும் முடியலையே அவருக்கு. அவருடைய ஏதோ பண்ணுறாங்கன்னா அது வந்து அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
வேந்தருக்கு தான் அவர் நிற்கிறதுனால தாமரை சின்னத்துக்கு கண்டிப்பாக எங்களுடைய ஓட்டு. எங்களை சார்ந்தவங்க எங்களால் முடிந்த வரை ஒரு 500 600 ஓட்டு கூட எங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். என்னுடைய பையன் சென்னை எஸ்ஆர்எம்ல தான் படிக்கிறாங்க. இப்போ 3 வருஷம் ஃப்ரீ கோர்ஸு தான் படித்தாங்க. இப்போ மேற்கொண்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 3 வருஷம் படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து அவன் கோல்டு மெடல் வாங்குற அளவுக்கு கோல்டு மெடல் வாங்கினான். அப்போ தான் அந்த காலேஜுக்கு போனேன். இவ்வளோ பெரிய காலேஜில் ஃப்ரீ சீட்டு கொடுத்து நல்லா படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கும் போது ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைஞ்சேன். அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நிறைய பயன் கிடைக்கும் அவருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஏம்மா வேந்தர் ஐயா ஜெயிச்சாக்கு என்னைய மாதிரி நிறைய மாணவர்கள் பயன்பெறுவாங்க. அதனால் கண்டிப்பாக நானும் ஓட்டு போட வருவேம்மா, என் கூட உள்ள பசங்களையும் அழைச்சிட்டு தான் வருவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இங்கே என் ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வையுமா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
நல்லது தான்ப்பா செஞ்சுருக்கிறாரு. பிள்ளைகளுக்கு ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு விட்ருக்குறாங்கல்ல, அது போதும். அந்த உதவி செஞ்சது எவ்வளவோ நல்லது.
சூரியன்ல நின்னாரு, இந்த முறை தாமரையில நிக்கிறாரு.
ஆ. அவருக்கு தான் நாங்கள் போடுவோம். எதில் அவர் நிற்கிறாரோ அதில் தான் போடுவோம் நாங்கள்.
நிறையா செஞ்சுருக்காங்க. ஆனால் திமுகவும் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியில் இருக்குல்ல. ரெண்டும் பல வந்திருக்கு, அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். அப்புறமா இப்போ நிற்கிற நேரு அமைச்சருங்கிறதால அவரும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் ஏற்கனவே செஞ்சதால் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டும் ஈக்குவல் தான் வரும்.
நிறைய பேர்த்த படிக்க வச்சுருக்காங்க.
ம்.
இது போட்டு படிக்க போனாவே முதல்ல வந்து படிக்கிற மக்களுக்கு வந்து பெரம்பலூர் மாவட்டம்னாவே தனி மதிப்பு உண்டு.
ம்.
ஓரளவுக்கு செஞ்சுருக்காரு.
ம்.
ஓரளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு நல்லா செஞ்சுருக்காரு. எனக்கு பெரம்பலூர் மாவட்டத்துக்கு நல்லா செஞ்சுருக்காரு.
அவருக்கு வெற்றி வாய்ப்பு கனமாகவே நல்லா சூப்பராக இருக்குது. கடந்த முறை 4.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். இந்த ஒரு தடவை வந்து 5.5 6 வரைக்கும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நல்லா வெற்றி பெறுவார். காரணம் என்னன்னாக்கா இங்கே நிறையா தொகுதிக்கு நிறையா செஞ்சுருக்காரு. வேப்பந்தட்டைக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பில்டிங் கட்டுறதுக்கு 32 லட்சம் 2 வகுப்பறை கொண்டார் ஒரு பில்டிங்கும். தொண்டப்பாடி மாணிக்காய் கோயிலுக்கு 32 லட்சம் மதிப்பில் 830 மீட்டர் நீளமும் 4.5 மீட்டர் அகலமும் தார் சாலை அமைக்கிறதுக்கு ஒரு இதுவும். அது இல்லாமல் பாளையூருக்கும் வேதபுரீஸ்வரர் கோயில் ஆலயத்துக்கும் தொண்டப்பாடி சிவன் கோயிலுக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் அவர் சொந்த பணத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்காரு. நெய்க்கிப்பையில் 10 லட்சம் கொண்ட ஒரு நிழல் குடை ஒன்று கட்டுறதுக்கு கொடுத்துருக்காரு. தொடர்ந்து இந்த 3 ஊருக்கே இவ்வளவு செஞ்சவர் பெரம்பலூர் தொகுதி பூரா எவ்வளவோ செஞ்சுருப்பார். அது இல்லாமல் ஒவ்வொரு வருஷத்துக்கும் 300 மாணவர்கள் வீதம் 1200 மாணவர்களுக்கு ஃப்ரீயாக படிக்க வச்சுருக்காரு. இப்போ வர ஆண்டில் வந்து 1500 குடும்பங்களுக்கு, ஏழை எளிய குடும்பங்களுக்கு உயர்தர சிகிச்சை இலவசமாக கொடுக்குறார். அதிகபட்சம் 10 லட்ச ரூபா வரைக்கும் செஞ்சு தர்றார். இது வரைக்கும் வர எம்பி இந்த அளவுக்கு செஞ்சது யாரும் கிடையாது. இனிமேல் செய்ய போகிறதும் இல்லை. இவர் தான் வரணும், அதுதான் நல்லது எல்லாத்துக்குமே. நேரு பையன் நிற்கிறாரு, அவர் எப்படி டைப்புங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் வேந்தர் வந்து இங்கே வந்து 5 வருஷம் இருந்து என்னென்ன செஞ்சாருங்கிறது கண் கூட நாங்கள் பார்த்தது. அதனால் கண்டிப்பாக இவர் வரத்துக்கு வாய்ப்பு. ரயில்வே இது கொண்டு வரதுக்கும் இவர் வந்து அரியலூர் டு இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கு, நாமக்கல் வரைக்கும் போகிறதுக்கு ரயில் பாதை இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால் அவர் அது வந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் அவர் தான் வரணும். இதன் மூலமாக இன்னொரு கோரிக்கை நாம் இங்கே வைக்கிறது என்னன்னாக்க, அரியலூர்லேருந்து ஆத்தூர் வழியாக சேலம் வரைக்கும் ஒரு ரயில் பாதை அவர் மறுபடியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.